உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 365 நாட்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 2 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதே அக்டோபர் 7 தூஃபான் அல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய விடுதலை பலஸ்தீனுக்கான போர் ஆரம்பித்து அதே நாள் வரக்கூடிய சமயத்தில் ஓராண்டை நிறைவு செய்யக்கூடிய நிலையில் இந்த போர் இருக்குது. இந்த ஓராண்டு காலத்தில் கிட்டத்தட்ட காசாவுடைய பகுதியில் 42,000 நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. லெபனானுடைய பகுதியில் கிட்டத்தட்ட இன்றைய அளவு 3000க்கும் அதிகமான நபர்கள் இந்த போரில் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு துயரமான செய்தி நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த வேலையில தான் ஈரான் வித் இஸ்ரேல் என்ற அளவுக்கும் இஸ்ரேல் வித் லெபனான் என்ற அளவுக்கும் இந்த போர் நீட்சியாக பறந்து விரிந்து மத்திய கிழக்கில் ஒரு மிகப்பெரிய நிலையை நோக்கி சென்று அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த விஷயங்களை குறித்து தான் ஆழமாகவும் தெளிவாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஈரான் இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலைக்கு ரிவெஞ்ச் எடுக்கும் விதமாக 400 பெலஸ்டிக் மிசைல்களை இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளை நோக்கி ஏவுச்சு. குறிப்பாக நெவாட்டியா என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு பகுதியை நோக்கி, இந்த ஏர்பேஸ் நிலையத்தை நோக்கி 40லேருந்து 50 பெலஸ்டிக் மிசைல்களை ஏவுச்சு. இது எல்லாமே ஹைப்பர்சோனிக் வகையை சார்ந்ததுனால நெவாட்டியா துறைமுகம் முற்றுமுழுதுமாக அழிஞ்சிருச்சு. F-35 என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய ஒரு விமானம், போர்தாங்கிய விமானம், இது மிக நவீனமானது. இது உட்பட எல்லாமே அந்த நெவாட்டியா துறைமுகத்தில் அழிஞ்சிச்சு. ஸோ இதற்கு பழிதீர்க்கும் விதமாக இஸ்ரேல் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சு. அந்த அடிப்படையில் நேற்றைய இரவுல இருந்து நடத்தின மிகப்பெரிய தாக்குதலில் ஒரே நாளில் ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பை லெபனான் சந்திச்சிருக்கு. 2000 நபர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அப்போ லெபனானுடைய பொதுமக்கள் நாளுக்கு நாள் இனப்படுகொலைக்கு ஆளாய்க்கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹிஸ்புல்லா இந்த விஷயத்துல எந்தவித சமரசமும் இல்லாம தொடர்ந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இன்றைய தேதியில கிட்டத்தட்ட 30 வெவ்வேறு இடங்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. லெபனான் மற்றும் இஸ்ரேலுடைய எல்லையில ஒரு இன்ச்சு கூட உள்ள வர விடாம இன்னைக்கு லெபனானுடைய ஹிஸ்புல்லா மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபைட் பண்ணிட்டு இருக்கு. உள்ள ஒரு அடி எடுத்து உள்ள வச்சாலே புதைகுழிக்குள்ள புதைந்து அவர்கள் இறந்து விடுவார்கள் என்ற அளவுக்கான சூழலை உருவாக்கியிருக்கு. அந்த அளவு ஹிஸ்புல்லா எந்தவித சமரசமும் இல்லாமல் தரைவழி தாக்குதலை நெஞ்சுரத்தோடு செயல்படுத்திட்டு இருக்கு. ஆனால் இங்கே பெரிய பிரச்சனையே வான்வழி தாக்குதல் தான். காசாவிலையும் சரி லெபனான்லையும் சரி வான்வழி தாக்குதல் மூலமாகத்தான் மக்கள் இனப்படுகொலைக்கு ஆளாயிருக்காங்க. ஆனால் இவ்வளவு ஆண்டுகளில், ஓராண்டுகளில் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு பெரிய அளவில் லெபனானுக்கும் கிடைக்கல, காசா பகுதிக்கும் கிடைக்கல. ஸோ இந்த வேளையில் தான் இங்கிட்டு லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய வேளையில் மற்றொரு பக்கம் ஈரான் திருப்பி அடிச்சிச்சுல, அதற்கு பதில் தாக்குதலாக இஸ்ரேல் இன்னைக்கு தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதற்கான ஆயத்தத்தில் ஈடுபட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில் தான் அமெரிக்காவுடைய தலைவர் ஜோ பைடன் ஒரு புதிய கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தாக்குதல்லாம் வேணாம், குறிப்பாக லெபனானுடனான தாக்குதல் வேணாம், சமரசமான முயற்சிகளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனது கருத்தை முன்வைக்கிறார். ஆனால் இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, ஈரான் மேலேயும் லெபனான் மேலேயும் தாக்குதல் நடத்துங்க, குறிப்பாக ஈரானுடைய அணுமின் நிலையங்களை நோக்கி தாக்குதல் நடத்துங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ ஒட்டுமொத்தமாக ஈரானை இலக்கு வைத்து இன்னைக்கு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தணுங்கிறதுல இஸ்ரேல் ஒரு முன்முனைப்போடு செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இதே வேளையில் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பொறுத்தவரைக்கும் ஈரானுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கு. இன்றைய தேதியில கூட ரஷ்யா பல நூறு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், குறிப்பாக S-400 என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இது பார்த்தீங்கன்னா உலகத்திலே அதிநவீனமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். 400 கிலோமீட்டர் சரௌண்டில் எந்த ராக்கெட் வந்தாலும் இடைமறிப்பு செஞ்சிடும். இது இந்தியா, சைனா, ரஷ்யா இது போன்ற நாடுகள்கிட்ட தான் இது காணப்படுது. ஸோ இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் இன்னைக்கு அதிகப்படியான எண்ணிக்கையில் ரஷ்யா ஈரானுக்கு வழங்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லி இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி S-400, 300 எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குது. இருந்தபோதும் எண்ணிக்கையில் அதிகப்படுத்தி கொடுக்குறாங்க. ஆனால் நமது கேள்வி என்னன்னா, என்னைக்குமே ஷியா கொள்கையில் தன்னை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய ஈரான் தனது உற்ற நண்பனான உற்ற நாடாக தனது சியா கொள்கையில இருந்து பலஸ்தீன் விடுதலையில போராடி கொண்டிருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கு ஏன் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை விரைவாக கொடுக்கல? கொடுத்திருந்தா இன்னைக்கு கிட்டத்தட்ட பல நூறு உயிர்கள் உயிரிழப்புகள் என்பது இன்னைக்கு தடுக்கப்பட்டிருக்கும்ல. பங்கர் பஸ்டர் என்று சொல்லக்கூடிய பதுங்கு குழியில உள்ள போய் புகுந்து இஸ்ரேலுடைய மக்களை எல்லாம் இஸ்ரேல் பாதுகாக்கக்கூடிய வேலையில ஹிஸ்புல்லானாலேயோ அல்லது லெபனான் இருக்கக்கூடிய மற்ற அரசுகள் மூலமாக, ஈரான் மூலமாகவோ அல்லது காசாவுடைய பகுதியிலேயோ இது போன்ற பாதுகாப்பு அமைப்புகள் ஏன் ஏற்படலை? ஸோ அப்போ இங்கே மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடத்துல சில விஷயங்களை தவறிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இருந்தாலும் அடிப்படையில் இந்த மக்கள்லாம் ஷஹீதாகத்தான் பிறந்திருக்கிறாங்க, மாற்றுக்கிறது கிடையாது. பல லட்சம் மக்களை ஷஹீதுக்காக இந்த நிலத்துடைய விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த மண்ணு தான் இது, மாற்றுக்கிறது கிடையாது. இருந்த பொழுதும் இந்த முன்னெச்சரிக்கை முன் பாதுகாப்பு ஏன் லெபனான்ட்டையும் குறிப்பாக காசாவுடைய பதிக்கும் வந்து சேரலை அப்படிங்கிற கேள்வி மீண்டும் மீண்டும் நமக்குள்ள எழுந்து கொண்டு தான் இருக்கு. ஸோ இந்த வேளை தான் லெபனான் இருக்கக்கூடிய மக்கள் இவ்வாறு தாக்குதல் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுறதுனால சிரியாவை நோக்கி சென்றார்கள். இன்னைக்கு இந்த போர் லெபனானை கடந்து சிரியாவுடைய எல்லை ஓரமாக பல்வேறு இடங்களிலும் தாக்குதல் நடைபெற்று கொண்டு தான் இருக்கு. ஸோ இந்த வேளையில சிரியாவுடைய எல்லையில அயர்லாந்துடைய அமைதிக்கான இராணுவ படை என்பது அங்கே இருந்துச்சு. இதில் கிட்டத்தட்ட 370 இராணுவ துருப்புக்கள் இருந்தாங்க. இந்த அமைப்புடைய பேர் வந்து ப்ளூ லைன் என்று சொல்லுவாங்க. ஸோ இந்த ஐரிஸ் படை என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அயர்லாந்தை சார்ந்த குடிமக்கள் லெபனானுடைய எல்லை ஓரமாக சிரியாவுடைய எல்லை ஓரமாக இருக்கக்கூடிய சமயத்தில் அவர்களை பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்வாங்க. குறிப்பாக இந்த ஐரிஸ் படையிலிருந்து அந்த படை இருக்கக்கூடிய துருப்புடைய இடத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலோட ஐடிஎஃப் மத்தியில் பலத்த சண்டை ஏற்பட்டு அதில் பல துருப்புக்கள் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் இறந்திருக்கிறாங்க. ஸோ இதனாலேயே இஸ்ரேல் சொல்றது இந்த இடத்துல இருந்து நீங்கள் வெளியே போயிருங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு ஐரிஸுடைய படை எங்களுடைய மக்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், நாங்கள் ஒரு அமைதிப்படை, ஐநாவின் வலியுறுத்ததின் அடிப்படையில் தான் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோடு இன்னைக்கு ஐரிஸ், அதாவது அயர்லாந்துடைய படை வந்து இன்னைக்கு அந்த எல்லை ஓரமாக இருந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இஸ்ரேல் ஈரானுடைய பல்வேறு இலக்குகளை நோக்கி குறி வச்சிருக்கு. குறிப்பாக அணுமின் ஆலயங்களை நோக்கி குறி வச்சிருக்கு. முக்கிய தலைவர்களை கொல்வோம் சொல்லியிருக்குது. குறிப்பாக ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனியை நாங்கள் தாக்குதல் நடத்தி கொலை செய்வோம் சொல்லக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. ஒரு பெரிய லிஸ்டே ஈரான் வெளியிட்டுச்சு. அதில் முதல் இரண்டு நபர்கள் யாருன்னா, முதல் நபர் நெத்தன்யாகு, இரண்டாவது நபர் யோ கேலண்ட். இந்த இரண்டு நபர்களையும் கொல்வோம் சொல்லக்கூடிய எச்சரிக்கையை ஈரானும் வெளியிட்டுச்சு. ஸோ அந்த அளவு இன்னைக்கு வார்த்தை போர் என்பது உச்சகட்ட அளவில் ஒரு தலைவர்களை கொண்டு அதன் மூலம் இந்த போருடைய நிலைமை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற விஷயத்துல ஈரானும் சமரசம் இல்லாமல் தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் யமனுடைய இரண்டு பகுதிகள் மேல அமெரிக்க மற்றும் பிரிட்டனுடைய படைகள் ஒன்றாக கூட்டி சேர்ந்து பல்வேறு தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருக்கு. குறிப்பாக யமனுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய சனா மற்றும் ஹொடேடா இந்த இரண்டு இடங்கள் மேல ஒரு பெரிய தாக்குதலை இன்னைக்கு ஏற்படுத்திட்டு இருக்கு. காரணம், தொடர்ந்து யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் பல்வேறு சரக்கு கப்பல்கள் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இதன் மூலம் மேற்குலகத்துடைய பொருளாதாரம் பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இன்னைக்கு இந்த தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. குறிப்பாக அடுத்த கட்ட நகர்வாக ஹர்மூஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நீரிணையை முடக்கக்கூடிய ஒரு வேலையிலையும் ஹூதிகள் மேம்பட்ட நிலையில செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஹர்மூஸ் நீரிணையை பொறுத்த வரைக்கும் இது முடக்கப்பட்டு விட்டால் கிட்டத்தட்ட மேற்குலகத்துடைய 85% பொருளாதாரம் என்பது வீழ்ச்சி அடைஞ்சு பெரிய ஒரு பாதாள நிலைக்கு போய் விலைவாசி உயர்ந்த நிலைக்கு போய் நின்றோம் அப்படிங்கிறனால இன்னைக்கு அந்த நிலைப்பாடை தடுக்கணும்னு சொல்லிட்டு பிரிட்டனும் அமெரிக்காவும் யமனுடைய பகுதியில் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் யமன் வந்து பிரிட்டனுடைய ஒரு கப்பல் செங்கடலில் பயணிச்சுட்டு இருந்துச்சு. இந்த கப்பலுடைய பேர் பார்த்தீங்கன்னா கொரிடிலா மூன் என்று சொல்லக்கூடிய பேர். ஸோ இந்த கப்பல் மேலே தாக்குதல் நடத்தி இதை வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. இதற்கு இவங்க என்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னா, பெலிஸ்டிக் மிசைல்களை ஆளில்லா போட் வழியாக செலுத்தி அதிலிருந்து மிசைல்களை ஏவி தாக்குதல் நடத்தி அதை வந்து தீக்கிரையாக்கிட்டாங்க. ஸோ இதனுடைய கோபத்தின் வெளிப்பாடாக இன்னைக்கு யமனுடைய பல்வேறு பகுதிகளில் இன்னைக்கு அமெரிக்காவும் பிரிட்டனும் ஒன்றாக சேர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு அபு உபைதா அவர்கள் ஈராக்குடைய பாப்புலர் மொபிலைசேஷனுக்கு ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈராக்குடைய பாப்புலர் மொபிலைசேஷன் இஸ்ரேலுடைய சில முக்கியமான பகுதிகள் மேலே தாக்குதல் நடத்தி இரண்டு துருப்புக்களை வீழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ இதனால இன்னைக்கு அபு உபைதா ஈராக்குடைய முக்கிய அந்த பாப்புலர் மொபிலைசேஷன் அமைப்புக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுடைய போரில் ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ இந்த செய்தியின் வழியாக மேற்குலக திருடர்களுடைய கோர முகம் எந்த அளவு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. குறிப்பாக இஸ்ரேல் திருட்டுத்தனமாக என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கு நமக்கு தெரியுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, உக்ரைன் மற்றும் இந்த ரஷ்யாவுடைய போரில் உக்ரைனுடைய படையில் பிரைவேட் ஆர்மி என்பது அதிகமாக காணப்படுது. கூலி படைகளாகவும் செயல்படுறாங்க. ஸோ இத்தகைய ஒரு பிரைவேட் ஆர்மியில் வந்து கொலம்பியா நாட்டை சார்ந்த ஒரு இளைஞர் வந்து பங்கேற்கிறாரு. ஸோ பங்கேற்று ஒரு போர் செய்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் ரஷ்யாவுடைய தாக்குதலில் இவர் இறந்துடுறாரு. ஸோ இது இறந்த பின்னாடி இவருடைய தாயார் கேட்குறாங்க கொலம்பியால, எனது மகனுடைய உடல் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு. பல நாட்கள் இழுத்தடிக்கப்படுகிறது. உடல் என்பது ப்ராப்பரான முறையில் வந்து கொலம்பியா போல அது வந்து எந்த இடத்துல இறந்து கிடந்தாரோ அந்த நபர் அதே இடத்துல இறந்து கிடந்த சூழலே கிடக்கிறாரு. அந்த உடல் என்பது சில துர்நாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் இறுதிச் சடங்கு என்பது நடத்தணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் கொலம்பியாவுடைய அந்த அரசு வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இறுதியாக என்ன ஆகுது, அந்த உடல் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டு கொலம்பியாவுக்கு அனுப்பப்படுது. அங்கே தான் பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. இறுதிச் சடங்கு செய்யக்கூடிய சமயத்தில் அந்த உடம்புல பல்வேறு உடல் பாகங்கள் எல்லாமே திருடப்பட்டிருக்குது. ஹார்மோன்ஸ் எல்லாமே, ஆர்கன்ஸ் எல்லாமே திருடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இத்தகைய திருட்டு வேலையை மேற்குலகம் செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதே செய்தியை தான் நம்ம முன்னாடி பார்த்துருப்போம். இஸ்ரேல் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய பல நூறு பலஸ்தீன் மக்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள், கண்கள், ஈரல், கிட்னி என்று சொல்லிட்டு உடம்புல இருக்கக்கூடிய பல ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் திருடி விற்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு. அப்போ மிகப்பெரிய ஒரு திருட்டுத்தனத்தை இறந்த உடல்கள் மூலம் இன்னைக்கு இந்த இஸ்ரேலும் மேற்குலகமும் செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இதன் வழியாக நம்மளால இங்கே பார்க்க முடியும். மறுபக்கம் சமீபமாக ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய கலீலியா, மெட்டுலா, அப்பர்கலி என்ற இந்த 3 இடங்கள் மேலே கிட்டத்தட்ட 50 மிசைல்களை பயன்படுத்தி ஒரு பெரிய தாக்குதலை ஏற்படுத்தியிருக்காங்க. இதில் பல நூறு துருப்புகள் இறந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. இன்னொரு பக்கம் ஈரானுக்கு அடுத்த தாக்குதலுடைய சமிக்கைகளை இன்னைக்கு ரஷ்யா கொடுத்துருக்கு. குறிப்பாக இன்னைக்கு பாரசீக வளைகுடா பக்கத்தில் F-35 என்று சொல்லக்கூடிய அந்த போர் விமானம், கிட்டத்தட்ட 4 போர் விமானம் ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை ரஷ்யா இன்னைக்கு ஈரானுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இதன் வழியாக ஈரானுடைய மற்ற சில இடங்கள் மேலே விரைவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற ஒரு சூழலை தான் நம்மளால் இங்கே எதிர்பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.